வணக்கம். பெயர் டி வி சுந்தரம் ஐயங்கார். பிறப்பு மார்ச் இருபத்திரண்டு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு. வகித்த பதவி டிவிஎஸ் நிறுவனர். வரலாறு. டிவிஎஸ் அன் ஆரம்பம். வலது நோக்கி காட்டும் விரல் பல நூறு வருடங்களாக மாட்டுவண்டி, குதிரை வண்டிகளில் பயணம் செய்த மக்களை முதன் முதலில் பேருந்துகளில் பயணம் செய்ய வைத்த ஒரு நிறுவனம். வலது நோக்கி காட்டும் விரல் பேருந்தில் ஆரம்பித்து இன்று ஒவ்வொரு மனிதரும் தனக்கென்று ஒரு தனி வாகனத்தை வைத்து கொண்டிருக்கும் இதன் தயாரிப்புகள் ஏராளம். வலது நோக்கி காட்டும் விரல் நமது அப்பா, தாத்தா காலத்திலிருந்தே வண்டிகள் என்றால் இந்த ஒரு கம்பெனியின் பெயர்தான் நம் ஞாபகத்திற்கு வரும். வலது நோக்கி காட்டும் விரல் இரு சக்கர வாகனங்கள், மூன்று சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் என அனைத்து வாகனங்களும் இதன் தயாரிப்பில் உள்ளன. வலது நோக்கி காட்டும் விரல் இரு சக்கர வாகனங்களில் மொபட் முதல் அதிநவீன பைக்குகள் வரை இந்த கம்பெனி தனது தயாரிப்புகளை வெளியிட்டுள்ளது. வலது நோக்கி காட்டும் விரல் உலகத்தில் மிகச்சிறந்த மோட்டார் கம்பெனிகளில் இதுவும் ஒன்று. வலது நோக்கி காட்டும் விரல் இன்றளவும் கிராமப்புறங்களில் இந்த நிறுவனத்தின் வாகனங்கள்தான் பெருமளவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. வலது நோக்கி காட்டும் விரல் அன்றைய காலகட்டத்தில் மாட்டுவண்டிகளில் பயணம் செய்து கொண்டிருந்த கிராம மக்களை பேருந்தில் பயணம் செய்ய வைத்த ஒரு மனிதர் டி வி சுந்தரம் ஐயங்கார், திருக்குறுங்குடி வெங்கிரம் சுந்தரம் ஆயங்கர். வலது நோக்கி காட்டும் விரல் இவர் உருவாக்கிய மாபெரும் சாம்ராஜ்யம் தான் டிவிஎஸ் மோட்டார்ஸ். வலது நோக்கி காட்டும் விரல் இவர் மார்ச் இருபத்திரண்டாம் தேதி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்திலுள்ள திருக்குறுங்குடி என்ற ஊரில் பிறந்தார். வலது நோக்கி காட்டும் விரல் இவர் தனது பள்ளிப்படிப்பை திருச்சூரின் அரசு உயர்நிலைப் பள்ளியிலும், மேல்படிப்பை திருநெல்வேலி இந்து கல்லூரியிலும், கோயம்புத்தூர் போதனா பயிற்சி கல்லூரியிலும் படித்தார். சட்டக்கல்வியில் தனது இளங்கலை பட்டத்தை வென்ற இவர் ஒரு வழக்கறிஞராக தனது தொழில்துறையை தொடங்கினார். பின்னர் இந்திய ரயில்வேயிலும் அதன் பின் ஒரு வங்கியிலும் வேலை செய்தார். தொழில்துறை. வலது நோக்கி காட்டும் விரல் தந்தையாரின் மறைவுக்கு பிறகு தனது பங்காக கிடைத்த பணத்தை மூலதனமாக கொண்டு தேக்கு மரங்களை இறக்குமதி செய்து மர வியாபாரம் செய்தார். இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்து நான்கு ஆண்டுகள் மர வியாபாரம் செய்தார். இதில் இவருக்கு இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைத்தது. வலது நோக்கி காட்டும் விரல் அந்த ஐம்பது ஆயிரம் ரூபாயை முதலீடாக கொண்டு கான்பகதூர் காதர் நவாஸ்கான் என்ற பிரமுகருடன் கூட்டாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு தஞ்சாவூர், புதுக்கோட்டை வழித்தடங்களில் பேருந்து சேவையை நடத்தத் தொடங்கினார். இவர் நிறுவிய T V Sundaram Iyengar and sons நிறுவனம் டி வி எஸ் குழு என்ற அமைப்பு உருவாக உதவியது. வலது நோக்கி காட்டும் விரல் அந்த கால பேருந்துகளில் ஆட்களுக்கு தகுந்தாற்போல் பேரம் பேசித்தான் கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வந்தது.
மேலும் ஆட்கள் நிறையும் வரை பேருந்தை நிறுத்தி காத்திருப்பது, கால வரையறை இல்லாமல் நினைத்த நேரத்துக்கு பேருந்தை இயக்குவது என்று ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் இருந்தது. வலது நோக்கி காட்டும் விரல் இந்த முறையை மாற்றியமைத்து இன்றைக்கு இருக்கும் இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு கட்டணம் என்னும் நடைமுறையையும் பயணிகள் கொடுக்கும் பணத்திற்கு ரசீது வழங்குவது என்னும் நடைமுறையையும் கொண்டு வந்தவர் டி வி எஸ். வலது நோக்கி காட்டும் விரல் எல்லாவற்றுக்கும் மேலாக பேருந்து எப்போது புறப்பட்டு எப்போது போய்ச் சேரும் என்பதே தெரியாமல் இருந்ததை மாற்றி குறிப்பிட்ட நேரத்திற்கு இந்த பேருந்து புறப்படும் என்ற நடைமுறையை நாட்டிற்கே டி வி எஸ் தான் அறிமுகப்படுத்தினார். வலது நோக்கி காட்டும் விரல் வாகனங்களின் டயர்களும் பாகங்களும் விரைவில் தேய்ந்து போவதற்கும் எரிபொருள் அதிகமாக செலவாகி பொருளாதார இழப்பு ஏற்படுவதற்கும் குண்டும் குழியுமான சாலைகளே காரணம் என்பதை அப்போதே உணர்ந்திருந்த டி வி சுந்தரம் பேருந்து செல்லும் சாலைகளை பராமரிக்கும் கான்ட்ராக்டையும் தானே எடுத்து கொண்டார். இதன் மூலம் சாலைகளில் காணப்பட்ட குண்டும் குழிகள் விரைவில் மறைந்ததோடு பேருந்து டயர்களின் ஆயுட்காலமும் நீடித்தது. வலது நோக்கி காட்டும் விரல் சாலைகளில் கழன்று விழுந்து கிடக்கும் மாடு, குதிரைகளின் லாடங்களால் டயர் பஞ்சராகி பேருந்துகள் அடிக்கடி நின்று போயின. இதனை தடுக்க ஒரு காந்த வண்டியை டி வி சுந்தரம் அறிமுகப்படுத்தினார். ஏறத்தாழ நான்கு அடி நீளமுள்ள பெரிய காந்தம் பொருத்தப்பட்ட வண்டியை சாலையில் ஓடவிட்டார். சாலையில் கிடந்த அனைத்து இரும்புகளும் காந்தத்தில் ஒட்டிக்கொண்டன. இதனால் டி வி எஸ் பேருந்துகள் பஞ்சர் ஆகாமல் ஓடலாயின. வலது நோக்கி காட்டும் விரல் புதுக்கோட்டையில் பஸ் சர்வீஸ் நடத்தி வந்தபோதே மேலை நாடுகளில் இருந்து மோட்டார் வாகனங்களையும் இயந்திரங்களின் உதிரிப்பாகங்களையும் சிறிய அளவில் இறக்குமதி செய்து மற்ற பேருந்து நிறுவனங்களுக்கு டி வி சுந்தரம் விற்பனை செய்து வந்தார். வலது நோக்கி காட்டும் விரல் புதுக்கோட்டை பஸ் சர்வீஸ் ஒப்பந்த காலம் முடிவடைந்ததும் மதுரையில் சிறிய அளவில் ஒரு வியாபார நிறுவனத்தை தொடங்கினார். சைக்கிள்களையும் மோட்டார் வாகன உதிரி பாகங்களையும் விற்று வந்த அந்த நிறுவனமே பரந்து விரிந்து நிற்கும் இன்றைய டி வி எஸ் நிறுவனத்தின் விதையாகும். வலது நோக்கி காட்டும் விரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இல் ஜெனரல் மோட்டார்ஸ் கம்பெனியின் வாகனங்களுக்கும் உதிரி பாகங்களுக்கும் டி வி எஸ் நிறுவனம் நேரடி ஏஜென்சி உரிமை பெற்றது. டி வி எஸ் நிறுவனத்தின் வரலாற்றில் புதியதொரு அத்தியாயம் ஆரம்பமானது. வலது நோக்கி காட்டும் விரல் இரண்டாம் உலகப் போரின் போது மக்கள் பெரும் பெட்ரோல் பற்றாக்குறையை எதிர்கொண்டனர்.
அப்போது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய அவர் டி வி எஸ் எரிவாயு ஆலையை தொடங்கினார். வலது நோக்கி காட்டும் விரல் ஒரு தனி மனிதனின் பேரார்வத்தால் துவங்கப்பட்ட டி வி எஸ் நிறுவனம் ஒரு வளமான குடும்ப தொழிலாக உருவானது. டி வி எஸ் என்ற பெயரின் கீழ் நான்கு தனித்தனி கிளைகள் தொடங்கியது. தற்போது இந்தியாவின் மிகப்பெரிய ஆட்டோமொபைல் விநியோக நிறுவனம் என்ற பெருமை டி வி எஸ் குழுமத்தையே சாரும். வலது நோக்கி காட்டும் விரல் இந்த குழு தானியங்கி பாகங்கள் உற்பத்தி, வாகன விற்பனை, மின்னணு ஐ டி மற்றும் நிதி போன்ற பல்வேறு துறைகளில் நாற்பதாயிரம் பேரை வேலையில் அமர்த்தி செயல்படுகிறது. வலது நோக்கி காட்டும் விரல் டி வி சுந்தரம் தொழிலாளர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தார். மேலும் அலுவலகத்தில் கேண்டீன் முறையை அறிமுகப்படுத்தினார். ஊழியர் குடியிருப்புகள், அவர்களது குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம், மருத்துவமனை போன்ற வசதிகளையும் செய்து கொடுத்தார். வலது நோக்கி காட்டும் விரல் தன் வாரிசுகளை தொழிலாளர்களுடன் இணைந்து வேலை செய்ய வைத்தார். நிர்வாக யோசனைகளில் தொழிலாளர்களை பங்கேற்க வைத்தார். தாத்தா, அப்பா, பேரன், கொள்ளுப்பேரன் என நான்கு தலைமுறையாக தொடர்ந்து இதே நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிற குடும்பங்கள் பல உண்டு. வலது நோக்கி காட்டும் விரல் இளம் வயதிலேயே கைம்பெண்ணான தனது மகளுக்கு மகாத்மா காந்தியின் ஆசியுடன் மறுமணம் செய்து வைத்தார். வணிகத்திலிருந்து தானாக பணி ஓய்வை அறிவித்து தன் நிர்வாக பொறுப்புகள் அனைத்தையும் தன்னுடைய பிள்ளைகளிடம் ஒப்படைத்தார். இந்த செயலை காங்கிரஸ் மூத்த தலைவரான ராஜாஜி மிகவும் பாராட்டினார். வலது நோக்கி காட்டும் விரல் டி வி சுந்தரம் அவர்களுக்கு ஐந்து மகன்களும் மூன்று மகள்களும் உண்டு. அவர்கள் T S Soundaram, T S Rajam, T S Duraisamy, T S Santhanam, T S Ammu Ammal, T S Ranga Amma, T S Srinivasan, T S Krishna. T V Sundaram அவர்களுக்கு உதவியாக ஐந்து மகன்களும் தொழிலில் இறங்கினர். இந்தியாவின் நிதி தொழிலின் தந்தை என்று போற்றப்படும் நிறுவனமான சுந்தரம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தை டி வி சுந்தரத்தின் இளைய மகனான டி எஸ் சந்தானம் நிறுவினார். டி வி சுந்தரத்தின் மறைவு. வலது நோக்கி காட்டும் விரல் நாட்டின் மிகப்பெரிய வணிக நிறுவனங்களில் ஒன்றான டிவிஎஸ் குழுமத்தை தொடங்கியவரும் முன்னணி தொழிலதிபராக விளங்கியவருமான டி வி சுந்தரம் ஐயங்கார் எழுபத்தெட்டாவது வயதில் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து இல் கொடைக்கானலில் உள்ள அவரது இல்லத்தில் காலமானார்.
டி வி எஸ் அன் அடுத்த பரிணாமம். வலது நோக்கி காட்டும் விரல் டி வி எஸ் நிறுவனம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய மூன்றாவது இருசக்கர வாகனங்கள் தயாரிப்பு நிறுவனமாக உள்ளது. வலது நோக்கி காட்டும் விரல் இரண்டாயிரத்து பதினாறு முதல் பதினேழு வரை இல் டி வி எஸ் அன் வருமானம் பதிமூன்று ஆயிரத்து முன்னூற்று அறுபத்து மூன்று கோடி ரூபாயாகும். ஒவ்வொரு வருடமும் இந்நிறுவனம் மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் இருசக்கர வாகனங்களை தயாரிக்கின்றது. அதேபோல் ஒரு லட்சத்து இருபதாயிரம் மூன்று சக்கர வாகனங்களையும் தயாரிக்கின்றது. வலது நோக்கி காட்டும் விரல் டி வி சுந்தரம் ஐயங்கார் அவர்களின் மறைவிற்கு பிறகு அவரது மகன்களால் டி வி எஸ் நிறுவனம் முன்னேற்றி கொண்டுவரப்பட்டது. அப்போது டி வி எஸ் அன் கீழ் two wheeler, finance, insurance, energy, electronics போன்ற துறைகள் கொண்டுவரப்பட்டது. வலது நோக்கி காட்டும் விரல் டி வி எஸ் நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டாம் ஆண்டு லண்டனில் உள்ள கிளைட்டன் என்ற நிறுவனத்துடன் கைகோர்த்தது. பின் சுந்தரம் கிளைட்டன் என்று நிறுவனத்தின் பெயரை மாற்றினர். கிளைட்டன் என்பது பிரேக், கம்ரசர் போன்ற ஆட்டோமொபைல்கள் தயாரிக்கும் நிறுவனம் ஆகும். அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு ஒசூரில் இருசக்கர வாகன தயாரிப்பை ஆரம்பித்தனர். வேணு ஸ்ரீனிவாசன். வலது நோக்கி காட்டும் விரல் டி வி சுந்தரம் ஐயங்காரின் பேரனும் டி எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்களின் மகனுமான வேணு ஸ்ரீனிவாசன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது இல் சுந்தரம் கிளைட்டனின் நிர்வாக இயக்குநராக பதவி ஏற்றார். பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இல் டி வி எஸ் மோட்டார் நிறுவனத்தின் தலைவராக சேர்மன் பதவி ஏற்றார். வலது நோக்கி காட்டும் விரல் இவர் தன் பள்ளிப்படிப்பை சென்னை டான் பாஸ்கோ ஆங்கில பள்ளியில் பயின்றார். பின் சென்னையில் லயோலா கல்லூரி, கிண்டி பொறியியல் கல்லூரிகளில் பட்டப்படிப்பை முடித்தார். பின் அமெரிக்காவின் பர்டியூ யூனிவர்சிட்டி இல் அறிவியல் முதுகலை பட்டத்தை பெற்றார். வலது நோக்கி காட்டும் விரல் அமெரிக்க பல்கலைக்கழகம் இவருக்கு மேலாண்மையில் டாக்டரேட் பட்டத்தை வழங்கியது. மேலும் பிரிட்டனின் வார்விக் ஒரக் பல்கலைக்கழகமும் இந்தியாவின் ஐஐடி. நன்றி.